வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. ஜனவரி ஒன்பது இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் ஒரு சிந்தனை தருகிறார். குரு தானாகவே வருவார் என்று. குரு தானாக வருவார் என்பது உண்மைதான். அதன் பொருள் நீங்கள் குருவிற்காக ஒரு தேடுதல் நடத்த வேண்டும் என்பது இல்லை என்று அல்ல. குருவை தேட வேண்டும், தேடினால் தானாக வருவார். இதைத்தான் பைபிளிலே சொல்கிறார்களோ, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று. எந்ததை தின்று விதி வந்தால் சாவது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற வரையில, ஐந்து புலன்களுக்கு அனுபவம் இன்பம் என்கிற வகையிலே வாழ்க்கை நடத்துகிற வரையில, எப்படி ஒரு மனிதன் சூதாட்டத்திலோ குடிப்பழக்கத்திலோ ஈடுபட்டு தன்னிலை மறந்து அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளை எல்லாம் கவலைப்படாமல் உணர்ந்து கொண்டிருக்கின்றானோ, அதுபோல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரையில் தக்க குரு கிடைக்க மாட்டார். ஆனால் தன்னுடைய நினைவை திருப்பி தனக்கான நல்வழி கிடைக்க வேண்டும் என்று குருவை நினைக்கும் போது அதற்கு ஏற்ற தக்க குரு வழிகாட்ட தானாக முன்வருவார் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார். அதாவது தான் நினைத்தாலும் சரி, தான் வந்த வழியிலே தன்னுடைய முன்னோர்கள் யார் நினைத்திருந்தாலும் தக்க குரு அவருக்கு கிடைப்பார் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில திருவொற்றியூரிலே என்னுடைய நண்பர்களோடு தேநீர் கடையில் தேநீர் அருந்து கொண்டே நான் இப்படி விவாதிப்பேன். மூளை என்பதுதான் மனமா? இதயத்திற்கும் மனத்திற்கும் என்ன தொடர்பு? உயிர் பிரிகிறதே மரணம் என்று சொல்கிறார்களே, மரணம் என்றால் கடிகாரம் எப்படி தன் ஓட்டத்தை பேட்டரி இழந்தவுடன் நிறுத்திக் கொள்கிறதோ அது போலவா? அப்படி என்றால் அந்த போல பேட்டரி உடலில் எங்கு இருக்கிறது என்பதெல்லாம் எங்களுடைய விவாதமாக இருந்து கொண்டிருந்த போது, எங்களுக்கு தட்டச்சு பயிற்சி மையம் நடத்தி கொண்டிருந்த எங்களுடைய தட்டச்சு ஆசான் குரு எங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த இத்தகைய கேள்விகளுக்கு அருமையான விளக்கங்களையும் விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களையும் தருவதற்கேற்ற ஒரு குரு இருக்கிறார். அவர் பெயர்தான் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி என்று என்னை ஒரு அறக்கட்டளைக்கு அழைத்து செல்கிறார். அப்போது நான் உணர்கிறேன், நாம் எது விரும்புகிறோமோ எது கேட்கிறோமோ அதற்கு தக்க பதிலளிக்க குரு காத்து கொண்டிருக்கிறார். நாம் தான் தேடுவதில் கொஞ்சம் சிரத்தை எடுக்க வேண்டும் என்று. எனவே அன்பர்களே, அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், தேடுங்கள் தக்க குரு கிடைப்பார் என்கிற செய்தியை நான் உங்களிடத்தில் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.